வணக்கம் நேர்களே, ஆதவன் தொலைக்காட்சியின் மற்றொரு இன்றைய நாளேடு நமது பார்வையை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வழமை போன்றே இன்றைய தினமும் நாங்கள் கொழும்பிலிருந்து வெளியாகி இருக்கிற அதே போன்று வடபுலத்திலிருந்து வெளியாகி இருக்கிற மிக முக்கியமான செய்திகள் தொடர்பிலான அவதானத்தை செலுத்தப் போகிறோம். இந்த வாரத்தினுடைய ஆரம்பமாக இந்த ஞாயிற்றுக்கிழமை பார்க்கப்படுகிறது. அத்தோடு கடந்த வாரத்தில் இடம்பெற்ற மிக முக்கியமான செய்திகளை தாங்கி வருகிற ஒரு வார இதழாகவும் இந்த பத்திரிகைகள் இன்றைய தினம் வெளியாக இருக்கிற பத்திரிகைகள் அமைந்திருக்கிறது. அந்த வகையிலே ஆரம்பத்திலே நாங்கள் வீரகேசரி பத்திரிகையுடைய பிரதான செய்திகளில் அவதானத்தை செலுத்தப் போகிறோம். மஹிந்தவை மீண்டும் அழைக்கும் டெல்லி, பிப்ரவரி முதல் வாரத்திலே மோடியுடன் சந்திப்பு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. இந்த செய்தி தொடர்பில் நாங்கள் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்சவை இந்தியா வருமாறு டெல்லி உத்தியோகபூர்வமாக அழைப்பு ஒன்று விடுத்திருக்கிறது. இதன் அடிப்படையிலே பிப்ரவரி மாதம் முதல் வாரத்திலே மஹிந்த ராஜபக்சவுடைய இந்திய விஜயம் அமையும் என எதிர்க்கட்சித் தலைவருடைய பிரத்யேக செயலாளர் உறுதிப்படுத்தி இருக்கிறார். இலங்கையில் ஏற்பட்ட அரசியல் நெருக்கடியின் பின்னர் எதிர்க்கட்சி தலைவர் என்ற வகையிலே மஹிந்த ராஜபக்ச தன்னுடைய முதலாவது உத்தியோகபூர்வ விஜயத்தை இந்தியாவிற்கு மேற்கொள்ளவிருப்பதாகத்தான் இந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது இலங்கையிலே கடந்த நவம்பர் மாதம் ஆட்சி மாற்றம் ஒன்று ஏற்படுவதற்கு முன்னரும் இதே போன்று மஹிந்த ராஜபக்ச இந்தியாவிற்கு சென்றுவிட்டு வந்திருந்தார். அவர் இந்தியாவிற்கு சென்றுவிட்டு நாடு திரும்பிய ஒரு சில வாரங்களிலேயே நாட்டிலே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்கே பதவி நீக்கம் செய்யப்பட்டு மஹிந்த ராஜபக்ச பிரதமராக நியமிக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து கடந்த 52 நாட்களாக தொடர்ச்சியாக நாட்டிலே அரசியல் ஸ்திரமற்ற நிலை காணப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மீண்டும் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவினாலே பிரதமராக ரணில் விக்ரமசிங்கே நியமிக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய ரா சம்பந்தன் வசம் இருந்த எதிர்க்கட்சித் தலைவர் பதவி கூட மஹிந்த ராஜபக்சவிற்கு வழங்கப்பட்டது. இந்த நிலையிலே தான் மஹிந்த ராஜபக்ச மீண்டும் டெல்லிக்கு செல்ல இருக்கிறார். அங்கு அவர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சந்தித்து பேச உள்ளதாக கூறப்படுகிறது. இதன்போது பலதரப்பட்ட விடயங்கள் பேசப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சந்திப்பானது மிக முக்கிய ஒரு சந்திப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் ஆட்சி மாற்றத்திற்கு முன்னர் இந்தியாவிற்கு சென்றுவிட்டு வந்திருந்த மஹிந்த ராஜபக்ச நரேந்திர மோடியை சந்தித்துவிட்டு வந்த பின்னர் தான் இலங்கையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. தற்பொழுது அந்த குழப்ப நிலை தீர்வடைந்த நிலையிலே மீண்டும் மஹிந்த ராஜபக்ச இந்தியாவிற்கு செல்வது மிக முக்கிய விடயமாக பார்க்கப்படுகிறது. அதேபோன்று நாங்கள் மற்றொரு செய்தியில் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், சுதந்திர தினத்திற்கு முன்னர் ஞானசார தேரர் விடுவிக்கப்படாவிடின் நாடளாவிய ரீதியிலே போராட்டம், பொதுபல சேனா எச்சரிக்கை என்கின்ற செய்தி இங்கு பிரசுரமாகி இருக்கிறது. ஞானசார தேரர் சிறையிலே அடைக்கப்பட்டுள்ளமை அநீதியானது என நாடளாவிய ரீதியிலே பெரும்பான்மையானோர் ஏற்றுக்கொண்டுள்ளனர். உலகத்தில் வேறெங்கும் சிறிய குற்றத்திற்காக இத்தகைய தண்டனை வழங்கப்பட்ட வரலாறு இல்லை. இந்த நிலையில் ஞானசார தேரரை சுதந்திர தினத்திற்கு முன்னர் விடுதலை செய்வது குறித்து ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இறுதி நிலைப்பாட்டினை எடுக்க வேண்டும், இல்லாவிடின் நாடளாவிய ரீதியிலே தொடர்ச்சியான போராட்டங்கள் முன்னெடுக்கப்படும் என பொதுபல சேனா எச்சரிக்கை விடுத்திருப்பதாகத்தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது ஞானசார பொதுபல சேனாவினுடைய பொதுச் செயலாளர் ஞானசார தேரருக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகள் உள்ளன. நீதிமன்ற அவமதிப்பு, நீதிமன்ற செயற்பாடுகளுக்கு இடையூறு விளைவித்தார், அல்லது சட்டத்திறனிகளுக்கு அச்சுறுத்தல் விடுத்தார், அதே போன்று சாட்சியாளர்களுக்கு அச்சுறுத்தல் விடுத்தார் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் அவருக்கு எதிராக சுமத்தப்பட்டுள்ள நிலையிலே தான் தற்பொழுது அவருக்கு 6 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டு சிறையிலே தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையிலே எதிர்வரும் சுதந்திர தினத்திற்கு முன்னர் அவர் விடுதலை செய்யப்பட வேண்டும், ஜனாதிபதி அவரை விடுதலை செய்யக்கூடிய நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும், அல்லது நாடளாவிய ரீதியிலே போராட்டங்கள் முன்னெடுக்கப்படும் என பொதுபல சேனா அமைப்பு எச்சரிக்கை விடுத்திருப்பதாகத்தான் இந்த செய்தியிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக மற்றொரு செய்தியை பார்க்கிற பொழுது மாகாண சபை தேர்தலை முதலில் நடத்த ரணில் மைத்திரி தீர்மானம் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. அனைத்து மாகாண சபைகளுக்குமான தேர்தலை ஒரே தினத்திலே நடத்துவதற்கு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன மற்றும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே ஆகியோர் தீர்மானித்துள்ளனர். இதன் அடிப்படையிலேயே பழைய விகிதாசார முறையில் தேர்தலை நடத்துவதற்கான இணக்கப்பாடுகள் இரு தரப்பிலும் ஏற்படும் பட்சத்திலே எதிர்வரும் ஜூன் மாதத்திலே மாகாண சபை தேர்தல் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஐக்கிய தேசிய கட்சியினர் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என வலியுறுத்துகிறார்கள். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினர், ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு, அதே போன்று மஹிந்த ராஜபக்ச தற்பொழுது மஹிந்த ராஜபக்ச தலைமையில் செயற்படுகிற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆகியோர் இல்லை, முதலிலே நாடாளுமன்ற தேர்தல் தான் நடத்தப்பட வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்து வருகிறார்கள். இந்த நிலையிலே தான் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்குரிய இணக்கப்பாடு ஒன்று ரணிலுக்கும் மைத்திரிக்கும் இடையிலே எட்டப்பட்டுள்ளதாகவும், இது தொடர்பிலான பேச்சுவார்த்தைகள் வெற்றியளிக்கிற பட்சத்திலே எதிர்வரும் ஜூன் மாதத்திலே தேர்தல்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுவதாகவும் குறிப்பிடப்படுகிறது. இந்த இடத்திலே நான் மற்றொரு செய்தியை நினைவுபடுத்த வேண்டும். இந்த வருடத்தின் ஆரம்பத்திலே தற்போது எதிர்க்கட்சித் தலைவராக இருக்கிற மஹிந்த ராஜபக்ச ஒரு தகவலை வெளியிட்டிருந்தார். அதாவது இந்த 2019ஆம் ஆண்டானது ஒரு தேர்தலுக்கான ஆண்டு என்கிற ஒரு தகவலை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையிலே தான் தற்பொழுது மாகாண சபை தேர்தல் நடத்துவதற்குரிய இணக்கப்பாடு ரணிலுக்கும் மைத்திரிக்கும் இடையிலே எட்டப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதே போன்று மற்றொரு செய்தியை பார்க்கிற பொழுது அமெரிக்க குடியுரிமையை கைவிட கோத்தபாய நடவடிக்கை என்கின்ற செய்தி இங்கு பிரசுரமாகி இருக்கிறது. முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ச தனது அமெரிக்க குடியுரிமையை கைவிடுவதற்கான ஆரம்பகட்ட நடவடிக்கை முன்னெடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஏனெனிலே ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுவதற்கு அவர் தீர்மானித்திருப்பதாகவும், அவர் தொடர்ச்சியாக அமெரிக்க குடியுரிமையை கொண்டிருக்கிற பட்சத்திலே அவரால் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட முடியாது. ஆகவே அமெரிக்க குடியுரிமையை கைவிட்டால் மாத்திரமே ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட முடியும். இதன் காரணமாக அவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கான ஏற்பாட்டின் ஒரு முன்னங்கமாக அமெரிக்க குடியுரிமையை கைவிட தீர்மானித்திருப்பதாக இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக மற்றொரு செய்தியை பார்க்கிற பொழுது மஹிந்த அணியினரின் எதிர்ப்புக்கு முற்றுப்புள்ளி என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. புதிய அரசியலமைப்பு செயற்பாடுகளுக்கு எதிர்ப்பு வெளியிட்டு வரும் எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய தலைமையிலான அணியினர் தொடர்ச்சியாக அரசியலமைப்பு செயற்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையிலே அவர்களை ஒருங்கிணைத்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்குரிய வியூகங்கள் வகுக்கப்பட்டிருக்கிறது. தேசிய இனப்பிரச்சினைக்கு தீர்வு காணும் முகமாக அரசியலமைப்பு மறுசீரமைப்பு செய்வதற்காக மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்த காலத்திலே 2014ஆம் ஆண்டு ஜூலை 11ஆம் தேதி நடைபெற்ற சர்வகட்சி கூட்டத்திலே இணக்கப்பாடுகள் எட்டப்பட்டது. இந்த நிலையிலே தான் தற்பொழுது புதிய அரசியலமைப்பை உருவாக்குகிறக்குரிய நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்படுத்துகிற வகையில் அல்லது முட்டுக்கட்டை ஏற்படுத்துகிற வகையில் செயற்படுகின்ற மஹிந்த அணியினரை இணைத்து கொண்டு செயற்படுவதற்கு தீர்மானித்திருப்பதாகத்தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தி தொடர்பில் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், பாராளுமன்ற மோதல் சம்பவங்கள் குறித்த விசாரணை அறிக்கை சபாநாயகரிடம் செவ்வாய் கையளிப்பு, சிஐடி விசாரணை தொடர்கிறது என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. நாடாளுமன்றத்திலே கடந்த நவம்பர் மாதம் 15ஆம், 16ஆம் மற்றும் 17ஆம் தேதியில் ஏற்பட்ட குழப்ப நிலை காரணமாக இடம்பெற்ற மோதல் சம்பவங்கள் குறித்த விசாரணைகளை மேற்கொண்ட பிரதி சபாநாயகர் ஆனந்த குமாரசிறி தலைமையிலான ஐவர் கொண்ட குழுவின் அறிக்கை எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை சபாநாயகர் கர் ஜெயசூரியவிடம் கையளிக்கப்படவிருக்கிறது. இது குறித்து பிரதி சபாநாயகர் ஆனந்த குமாரசிறி தெரிவிக்கையிலே, பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற மோதல் சம்பவங்கள் குறித்து விசாரணை செய்வதற்காக எனது தலைமையில் நியமிக்கப்பட்ட குழுவானது சுமார் 10 தடவைகளுக்கு மேலாக கூடியிருந்தது. இதன்போது பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பிலே நாங்கள் ஆராய்ந்திருந்தோம். இந்த நிலையிலே தொடர்பிலான அறிக்கை சபாநாயகரிடம் கையளிக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது நாட்டிலே ஏற்பட்ட அரசியல் குழப்ப நிலையினை தொடர்ந்து நாடாளுமன்றத்தை கலைத்து ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனாலே விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டது. எனினும் அதற்கு இடைக்கால தடை கோரி நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட நிலையிலே நாடாளுமன்றத்தை சபாநாயகர் கூட்டியிருந்தார். இந்த நிலையிலே தான் நாடாளுமன்ற செயற்பாடுகளை வழமையான முறையிலே கொண்டு செல்வதற்கு மஹிந்த அணியினர் இடையூறு விளைவித்தார்கள். இதன்போது அவர்கள் அங்கே பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்ட போலீசார் மீது தாக்குதல் மேற்கொண்டார்கள். மிளகாய் பொடி தூவி தாக்குதல் மேற்கொண்ட ஒரு வினோத சம்பவம் அல்லது ஒரு புதிய ஒரு தாக்குதல் சம்பவத்தை இலங்கை வரலாற்றிலே முதல் முறையாக மஹிந்த அணியினர் நாடாளுமன்றத்தில் மேற்கொண்டிருந்தார்கள். இந்த விடயம் உலகத்தினுடைய அல்லது சர்வதேச ஊடகங்களில் அதிக அளவில் பேசப்பட்ட ஒரு விடயமாக காணப்பட்டது. இந்த நிலையிலே தான் தற்பொழுது அந்த மோதல் சம்பவங்கள் தொடர்பான விசாரணை அறிக்கை சபாநாயகரிடம் கையளிக்கப்பட உள்ளதாக பிரதி சபாநாயகர் தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தி தொடர்பில் பார்க்கிற பொழுது, தமிழ் தேசிய கூட்டமைப்பிடம் நாம் மண்டியிடவில்லை, அமைச்சர் சஜித் தெரிவிப்பு என்கின்ற செய்தி இங்கு பிரசுரமாகி இருக்கிறது. அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக எந்த ஒரு அரசியல் கட்சியிடமும் மண்டியிடுவதற்கு நாம் தயாராக இல்லை என ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பிரதி தலைவரும் அமைச்சருமான சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கிறார். மாத்தளையிலே இடம்பெற்ற நிகழ்வொன்றிலே கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இதனை தெரிவித்தார். அங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், பொதுமக்களின் தேவைகளை நிறைவேற்றுகிற வகையிலே நாங்கள் செயற்படுகிறோம். ஆகவே அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக எவரிடமும் மண்டியிடுவதற்கான தேவை ஐக்கிய தேசிய கட்சிக்கு இல்லை என்கின்ற ஒரு தகவலை அவர் வெளியிட்டிருந்தார். அதாவது தற்பொழுது ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய முன்னணி தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய கோரிக்கைகளை ஏற்று அவர்களுக்கு செவிசாய்த்து அவர்கள் மண்டியிட்டதாக மஹிந்த அணியினர் தொடர்ச்சியாக குற்றம் சுமத்தி வருகிற நிலையிலேதான் அந்த குற்றச்சாட்டுகள், அந்த விமர்சனங்கள் பதில் அளிக்கிற வகையிலே அமைச்சர் சஜித் பிரேமதாச இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார். அதே போன்று மற்றொரு செய்தியை நாங்கள் இங்கே பார்க்கிற பொழுது, மகாநாயக தேரர்களை சந்திக்க தயாராகும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. இந்த நாட்டிலே வாழும் பௌத்தர்கள் மத்தியிலே செல்வாக்கு மிக்கவர்களாக இருக்கிற மகாநாயக்க தேரர்களை பொதுவாக தென்னிலங்கை அரசியல்வாதிகள் சந்திப்பதுடன் அவர்கள் தரப்பு நியாயங்களை எடுத்துரைத்து அதன் பிரகாரம் பக்கசார்பான கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர். அவ்வாறு இருக்க மகாநாயக தேரர்களை சந்தித்த அமைச்சர் லக்ஷ்மண் கிரியல ஒருமித்த நாட்டிற்குள்ளேயே இனப்பிரச்சினைக்கு தீர்வு கண்டு இன நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறோம் என்ற சரியான கருத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். இந்த நிலையிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பாகிய நாங்களும் மகாநாயக தேரர்களை சந்தித்து பேச இருக்கிறோம். அவர்களை சந்தித்து நாங்கள் இனவாதிகள் அல்ல அல்லது நாட்டை பிளவுபடுத்த முயற்சிக்கவில்லை என்கின்ற விடயங்களை அவர்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறோம் என தமிழ் தேசிய கூட்டமைப்பு தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பில் விரைவிலே மகாநாயக தேரர்களை சந்திப்பதற்கும் கூட்டமைப்பு தீர்மானித்துள்ளதாக இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது சுதந்திர தினத்திற்கு முன்னர் புதிய அரசியலமைப்பினுடைய வரைவு நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என தொடர்ச்சியாக ஐக்கிய தேசிய கட்சியினர் அதேபோன்று தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முக்கியஸ்தர்களான சுமந்திரன், சம்பந்தன் ஆகியோர் தெரிவித்து வருகிற நிலையிலே தான் மாநாயக தேரர்களை சந்திப்பதற்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு தயாராகி வருவதாக இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை பார்க்கிற பொழுது, தேர்தல்கள் ஆணைக்குழுவை குறை கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது, ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவிப்பு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. அரசாங்கத்தினாலே தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்பட்டால் எந்த முறையிலேனும் தேர்தலை நடத்துவதற்கு சுயாதீன தேர்தல் ஆணைக்குழு தயாராகவே இருக்கிறது. எனினும் தேர்தலை நடத்துவதற்கு உரிய தரப்பினருக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டிய சிலர் தேர்தல் ஆணைக்குழுவை குறை கூற ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் முதலிலே தேர்தலை நடத்துமாறு அரசாங்கத்திற்கு அழுத்தத்தை பிரயோகியுங்கள். அவ்வாறு தேர்தல் திகதி ஒன்று அரசாங்கத்தினால் அறிவிக்கப்பட்டால் தேர்தலை நடத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆகவே அதனை விடுத்துவிட்டு எங்களை விமர்சிக்க வேண்டாம் என்கிற ஒரு தகவலை தான் மஹிந்த தேசப்பிரிய நேற்றைய தினம் தெரிவித்திருக்கிறார் என்கிற செய்தி அதில் பிரசுரமாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையுடைய பிரதான செய்தி தொடர்பில் அவதானத்தை செலுத்துவோமாக இருந்தால், புதிய அரசியலமைப்பிற்கு ஐதேகவிற்குள் எதிர்ப்பு, தமிழ் கட்சிகள் இணைந்து செயற்படுவது அவசியம் என வலியுறுத்துகிறார் அமைச்சர் மனோ கணேசன் என்கின்ற செய்தி இங்கு பிரசுரமாகி இருக்கிறது. புதிய அரசியலமைப்பிற்கு எதிர்ப்பு மஹிந்த அணியில் திட்டமிடப்பட்ட இனவாத நோக்குகளில் முன்னெடுக்கப்படுகிறது. அதேவேளை ஐக்கிய தேசிய கட்சிக்குள்ளேயும் இந்த எதிர்ப்பு வலுக்கிறது. இதற்கு அவர்கள் காலம் கடந்துவிட்டது, இது தேர்தல் ஆண்டு என்கின்ற காரணங்களை காட்டுகிறார்கள் என தமிழ் முற்போக்கு கூட்டணி ஜனநாயக மக்கள் முன்னணியின் தலைவரும் தேசிய ஒருமைப்பாடு, அரச கரும மொழிகள், சமூக மேம்பாடு, இந்து சமய விவகார அமைச்சர் மனோ கணேசன் கூறியிருக்கிறார். அதாவது அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கு புதிய அரசியலுடைய பணிகளுக்கு மஹிந்த அணியினர் மட்டும் இடையூறாக இல்லை, ஐக்கிய தேசிய கட்சிக்குள்ளே இருக்கிற சிலரும் கடுமையாக எதிர்ப்பினை வெளியிடுகிறார்கள். அவர்கள் இதற்கு கூறுகிற காரணம் என்னவாக இருக்கிறது என பார்க்கிற பொழுது, காலம் கடந்து விட்டது, இது தேர்தலுக்கான ஆண்டு, ஆகவே நாங்கள் தேர்தலில் அவதானத்தை செலுத்துவோம், புதிய அரசியலமைப்பினுடைய பணிகளை கைவிடுவோம் என அவர்கள் கூறுகிறார்கள் என்கிற ஒரு குற்றச்சாட்டை தான் மனோ கணேசன் முன்வைத்திருக்கிறார். எனினும் இது தொடர்பில் மனோ கணேசனுடைய குற்றச்சாட்டு தொடர்பிலே நேற்றைய தினம் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய முக்கியஸ்தர் எம்.ஏ. சுமந்திரன் ஆதவனிற்கு பிரத்யேகமாக கருத்து தெரிவித்தார். இது தொடர்பிலான செய்திகள் ஆதவன் இணையதளத்தில் பிரசுரமாகி இருக்கிறது. www.athavannews.com என்கின்ற இணையதளத்திற்குள் பிரவேசிப்பதன் மூலம் இது தொடர்பிலான மேலே தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். தொடர்ச்சியாக மற்றொரு செய்தியை பார்க்கிற பொழுது, மாகாண சபை தேர்தல் ஜனாதிபதி வேட்பாளர் தெரிவு, மைத்திரி மஹிந்த பேச்சிலே இறுதி முடிவு எடுக்கப்படும், நாளை மறுதினம் சந்திப்பதற்கு ஏற்பாடு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. விரைவில் நடைபெற வேண்டிய தேர்தல்கள் பொது முன்னணி ஒன்றை அமைப்பது உள்ளிட்ட மற்றும் விடயங்கள் குறித்து இறுதி முடிவினை மேற்கொள்ளும் முகமாக ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவிற்கும் மஹிந்த ராஜபக்சவுக்கும் இடையிலே நாளை மறுதினம் செவ்வாய்க்கிழமை முக்கிய சந்திப்பு ஒன்று இடம்பெறவிருக்கிறது. இதன்போது மாகாண சபை தேர்தலை பொது எதிரணிகள் எதிர்கொள்வதா அல்லது எவ்வாறு எதிர்கொள்வது, அதேபோன்று ஜனாதிபதி தேர்தலுக்குரிய வேட்பாளர்கள் தெரிவு உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பிலே பேசப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தி தொடர்பில் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், ஈழத்தமிழ் அகதிகளை திருப்பி அழைக்க முடிவு, டில்லியில் இலங்கை தூதுவர் தெரிவிப்பு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. இந்தியாவிலே தங்கியுள்ள இலங்கை தமிழ் அகதிகள் அனைவரையும் இலங்கை திரும்ப பெற விரும்புவதாக இந்தியாவிற்கான இலங்கை தூதுவர் ஒஸ்டின் பெர்னாண்டோ தெரிவித்திருக்கிறார். புதுடில்லியிலே வைத்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட போதுதான் அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். அதாவது இலங்கையிலே இடம்பெற்ற யுத்தத்தின் போது அதிகளவிலான, அதாவது வடக்கு கிழக்கில் இருக்கிற அதிகளவிலான தமிழர்கள் இந்தியாவிற்கு இடம்பெயர்ந்து சென்று தற்பொழுது அங்கே வாழ்ந்து வருகிறார்கள். இந்த நிலையிலே தான் இந்தியாவிலே இருக்கிற ஈழத்தமிழ் அகதிகளை திருப்பி அழைப்பதற்கு இலங்கை அரசாங்கம் விரும்புகிறது என்கின்ற ஒரு தகவலை டில்லியிலே வைத்து இந்தியாவிற்கான இலங்கை தூதுவர் ஆஸ்டின் பெர்னாண்டோ தெரிவித்திருக்கிறார்.
தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தி பார்க்கிற பொழுது, சர்வதேச நீதிமன்ற விசாரணைக்கு மைத்திரி தயாராக வேண்டும், மனித உரிமைகள் அமைப்பு போர்க்கொடி என்கின்ற செய்தி இங்கு பிரசுரமாகி இருக்கிறது. பிலிப்பைன்ஸ் ஜனாதிபதிக்கு பாராட்டு தெரிவித்த இலங்கை ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவிற்கு மனித உரிமை அமைப்புகள் பகிரங்கமாக கண்டனம் தெரிவித்திருக்கின்றன. அதாவது ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன பிலிப்பைன்ஸுக்கு விஜயம் செய்திருக்கிறார். அங்கு அவர் பிலிப்பைன்ஸ் ஜனாதிபதி சந்தித்து உரையாடிய பொழுது போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிராக அவர் முன்னெடுத்து வருகிற நடவடிக்கைகளுக்கு பாராட்டு தெரிவித்து, குறிப்பாக பிலிப்பைன்ஸிலே போதைப்பொருள் கடத்தலோடு தொடர்புடையவர்களுக்கு உடனடியாக மரண தண்டனை நிறைவேற்றப்படும், அதுவும் துப்பாக்கியாலை சுட்டு மரண தண்டனை நிறைவேற்றப்படுகிற நிலையிலே பிலிப்பைன்ஸ் ஜனாதிபதிக்கு எதிராக பல்வேறு விமர்சனங்கள், பல்வேறு மனித உரிமை அமைப்புகள் கண்டனங்களை வெளியிட்டு வருகின்றன. இந்த நிலையிலே அவரினுடைய செயற்பாடுகளை ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன பாராட்டியிருக்கிறார். அவருடைய ஒத்துழைப்பு இலங்கைக்கும் அவசியம் என தெரிவித்திருக்கிற நிலையிலே தான் இது தொடர்பிலே சர்வதேச நீதிமன்ற விசாரணைக்கு மைத்திரி தயாராக வேண்டும் என பல்வேறு மனித உரிமை அமைப்புகளும் கண்டனம் வெளியிட்டு தெரிவித்திருப்பதாக இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போன்று மற்றொரு செய்தியை பார்க்கிற பொழுது, அமெரிக்கா செல்லும் குழுவில் காணாமல் போனோரின் உறவினர் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. மன்னார் சதோச வளாகத்தில் உள்ள மனித புதைகுழியிலிருந்து மீட்கப்பட்ட மனித எலும்புக்கூடுகளிலிருந்து தெரிவு செய்து எடுக்கப்பட்ட மனித எச்சங்களின் மாதிரிகள் கார்பன் பரிசோதனைகளுக்காக அமெரிக்காவிற்கு எடுத்து செல்லப்பட உள்ளன. இதன்போது அந்த மனித எச்சங்களுடைய மாதிரிகளை எடுத்து செல்கிற குழுவிலே மனித உரிமை, அதாவது காணாமல் போனோரினுடைய உறவினர்கள் செல்ல உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கு மன்னார் நீதிமன்றம் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் அனுமதி வழங்கியிருந்தது. இது தொடர்பான செய்திகளை www.athavannews.com என்கின்ற இணையதளத்திற்குள் பிரவேசிப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இது இன்றைய தினம் நாங்கள் தினக்குரலிலே பார்க்க வேண்டிய மிக முக்கிய செய்திகளாக காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் வடபுலத்திலிருந்து வெளியாகி இருக்கிற உதயன் பத்திரிகையுடைய பிரதான செய்தியை பார்க்கிற பொழுது, JR Premadasa வழியிலே ஒற்றையாட்சிக்குள் தீர்வு, மகாநாயக்கர்களின் ஆலோசனையில் இயங்குவோம் என்கின்றார் ரணில் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. அதே போன்று இன்றைய வலம்புரி பத்திரிகையை எடுத்துக்கொண்டால், ஏமாற்றும் அரசியல்வாதிகளுக்கே தமிழர்கள் வாக்களிக்கிறார்கள், அருட்தந்தை சக்திவேல் தெரிவிப்பு என்கின்ற செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. நேற்றைய தினம் வவுனியாவில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே பங்கேற்று உரையாற்றிய போதுதான் அவர் இவ்வாறு குற்றம் சுமத்தியிருக்கிறார். அதேபோல் தொடர்ச்சியாக காலை கதிர் பத்திரிகையுடைய பிரதான செய்தி பார்க்கிற பொழுது, மாகாண தேர்தல் மே மாதம் நடக்கும், கூட்டணி அமைப்பதிலே கட்சிகள் தீவிரம் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. அதாவது ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவிற்கும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவிற்கும் இடையில் இணக்கப்பாடு ஒன்று எட்டப்படும் பட்சத்திலே மே மாதம் தேர்தல் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. அதற்குரிய பொது எதிரணி ஒன்றை அல்லது கூட்டணி அமைக்கிற முயற்சியிலே கட்சிகள் ஈடுபட்டிருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் கொழும்பிலே இருந்து இன்றைய தினம் வெளியாகி இருக்கிற பிரதான சகோதர மொழி நாடுகளான இரிதா லங்காதீவு பத்திரிகையினுடைய பிரதான செய்தியை பார்க்கிற பொழுது, இம்முறை இலங்கையில் நடைபெறுகிற ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளர்கள் அதிக அளவிலே காணப்படுகிறார்கள் என்கின்ற செய்தி இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன மீண்டும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு தீர்மானித்திருப்பதாக கூறப்படுகிறது. அதேபோன்று ரணில் விக்ரமசிங்கவும் ஜனாதிபதி தேர்தலில் இம்முறை போட்டியிடப் போகிறாராம். அதேபோன்று மஹிந்த ராஜபக்சவுடைய மூத்த சகோதரரான சமல் ராஜபக்ஷ, அதேபோன்று ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பிரதி தலைவர் அமைச்சருமான சஜித் பிரேமதாச, அதேபோன்று மஹிந்த ராஜபக்சவுடைய சகோதரரும் முன்னாள் பாதுகாப்பு செயலாளருமான கோட்டாபய ராஜபக்ச ஆகியோர் இம்முறை ஜனாதிபதி தேர்தலிலே களமிறங்குவதற்கு தீர்மானித்திருப்பதாக இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தற்பொழுது இலங்கையிலே ஜனாதிபதி வேட்பாளர்கள் அதிக அளவிலே காணப்படுவதாகத்தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போன்று நாங்கள் த சண்டே டைம்ஸ் பத்திரிகையினுடைய பிரதான செய்தி தொடர்பில் அவதானத்தை செலுத்துவோமாக இருந்தால், வனாத்தவில்லு பகுதியிலே சிஐடியினரே அண்மையிலே அதிக அளவிலான ஆயுதங்களோடு இருவர் சிலர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்கள் தொடர்ச்சியாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகிறார்கள். இந்த நிலையிலே இது பயங்கரவாதத்துடன் தொடர்புடைய ஒரு சம்பவமா என்பது தொடர்பிலான விசாரணைகளை சிஐடியினர் முன்னெடுத்திருப்பதாகத்தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பிலான காணொலி செய்திகளை நீங்கள் www.athavannews.com என்கின்ற இணையதளத்திற்குள் பிரவேசிப்பதன் மூலம் தெரிந்து கொள்ள முடியும். அதேபோன்று இன்றைய தினம் மிக முக்கிய மலையக செய்தி தொடர்பில் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், டயகமவிலே ஆபிரகாம் சிங்கே இந்திய வீடமைப்பு திட்டம் இன்று மக்களிடம் கையளிப்பு என்கின்ற செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. இந்திய அரசாங்கத்தினுடைய நிதியுதவியுடன் மலைநாட்டு புதிய கிராமங்கள் உட்கட்டமைப்பு வசதி மற்றும் சமூக அபிவிருத்தி அமைச்சினூடாக பேண்தகு யுகம் முன்னேற்றத்தினுடைய பலம் எங்கள் பேண்தகு யுகம் முன்னேற்றத்தின் பலம் எங்கள் நிலத்தின் எங்கள் வீடு என்கின்ற துணைப்பொருளிலே டயகமவிலே அமைக்கப்பட்டிருக்கிற 150 தனி வீடுகள் கொண்ட ஆபிரகாம் சிங்கே என்கின்ற புதிய கிராமம் இன்றைய தினம் பிற்பகல் 1 மணி அளவிலே திறந்து வைக்கப்பட உள்ளதாகத்தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைய தினம் மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிற இந்திய செய்தி தொடர்பில் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், கொடநாடு மர்மம் பழிவாங்கப்படுகிறாரா பழனிசாமி என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. ஜெயலலிதா மறைந்து 2 ஆண்டுகள் கடந்தாலும் அவரை சுற்றிய மர்மங்கள் உயிர்ப்புடன் இருக்கின்றன. ஜெயலலிதாவிற்கு சொந்தமான கோடிக்கணக்கான சொத்துக்கள் எங்கே, அவை யாருடையதாவது பெயரிலே எழுதப்பட்டிருக்கிறதா என்கின்ற கேள்விகளுக்கு இன்று வரை விடையில்லை. ஜெயலலிதாவிற்கு நெருக்கமான சசிகலா குடும்பம் மட்டும்தான் நிச்சயமாக பெரும்பாலான சொத்துக்களை சட்டபூர்வமாக வசமாக்கி இருக்கும்.
ஆனால் முழுமையாக அனைத்து சொத்துக்களையுமே சசிகலா பேருக்கு எழுதப்பட்டிருக்க வாய்ப்பில்லை. ஜெயலலிதா அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதிலிருந்து அவரை சுற்றி இடம்பெற்றவைகள் குறித்து பல்வேறு ஊகங்கள் வெளிவந்திருந்தது. ஜெயலலிதாவினுடைய சொத்துக்களை சுற்றிய போட்டி சசிகலா குடும்பத்தையே பிளவுபடுத்தி இருந்தது. கொடநாட்டிலே ஜெயலலிதாவுக்கு சொந்தமான பங்களா இருக்கிறது. இங்கே பணம், நகை உள்ளிட்ட 1000 கோடிக்கு மேற்பட்ட சொத்துக்கள் இருப்பதாக ஆரிடம் கூறப்பட்டது. இந்த நிலையிலே அங்கு இருவர் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த நிலையிலே தான் அந்த சம்பவத்தை வைத்துக்கொண்டு பழிவாங்கப்படுகிறாரா தமிழக முதலமைச்சர் பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக மற்றொரு செய்தி தொடர்பில் நாங்கள் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், வாஷிங்டன் போஸ்ட் போலி பதிப்பால் பரபரப்பு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. இன்றைய உலக செய்தி தொடர்பிலே தான் நாங்கள் தற்போது அவதானம் செலுத்திக் கொண்டிருக்கிறோம். டொனால்ட் ட்ரம்ப் ராஜினாமா உலகெங்கும் கொண்டாட்டம் என்ற வாஷிங்டன் போஸ்ட் பத்திரிகையின் போலி பதிப்பால் அமெரிக்காவிலே பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவின் வாஷிங்டனிலே உள்ள மக்கள் கடந்த புதன்கிழமை காலை ஒரு பெரிய ஆச்சரியத்தில் மூழ்கியிருந்தனர். வாஷிங்டன் போஸ்ட் பத்திரிகையின் முதல் பக்கத்திலே செய்தியாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பதவி விலகியுள்ளார் என்கின்ற செய்தி இடம்பெற்றிருந்தது. அதன் தலைப்பிலே எதிர்பாராதது ட்ரம்ப் வெள்ளை மாளிகையை விட்டு வெளியேறினார், நெருக்கடி முடிவிற்கு வந்தது என தனது தலைப்பிலே தெரிவித்திருந்தது. அதிலே ட்ரம்ப் படம் அவர் தலை தொங்கி சோகத்தில் இருப்பது போல தெரிவிக்கப்பட்டிருந்தது. பத்திரிகையினுடைய இடது பக்கத்திலே அறிக்கை ஒன்றும் இருந்தது. அதன் தலைப்பிலே ட்ரம்ப் சகாப்தம் முடிவிற்கு வருகிறது, உலகெங்கிலும் கொண்டாட்டம் என்கின்ற செய்தி இங்கு பிரசுரமாக இருந்தது. எனினும் இது தொடர்பிலான இந்த செய்தி போலியான ஒரு செய்தி என்கின்ற தகவல் வெளியாகி இது பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைய தினம் மிக முக்கியமாக வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான ஆசிரியர் தலையங்கத்தை பார்க்கிற பொழுது வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படுமா என்கின்ற தலைப்பிலே இன்றைய ஆசிரியர் தலையங்கம் வெளியாகி இருக்கிறது. இலங்கையிலே அரசியல்வாதிகளின் செயற்பாடுகள் நாட்டு மக்களை மாத்திரமல்ல சர்வதேசத்தையே நம்பிக்கை இழக்க செய்துள்ளதாகவே அமைந்துள்ளது. கடந்த அரசாங்கம் மாத்திரமல்ல இன்றைய அரசாங்கமும் கூட மக்களை சகல வழிகளிலும் முட்டாள்களாக்கும் செயற்பாடிலே ஈடுபட்டு வருகிறதாக பொதுவாக பேசப்படுகிறது. நல்லாட்சி அரசாங்கம் என கூறிக்கொண்ட நிலையிலே கடந்த 52 நாட்கள் நாட்டிலே நிலவிய அரசியல் நெருக்கடியின் போது அரசியல்வாதிகள் எவ்வாறு நடந்து கொண்டார்கள், அவர்களிடம் காணப்பட்டது மக்கள் சேவையா பதவி மோகமா என்பதை நன்றாகவே மக்கள் உணர்ந்து கொண்டார்கள் என்கிற வகையிலே இன்றைய வீரகேசரி பத்திரிகையுடைய ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைய தினக்குரல் பத்திரிகையுடைய பிரதான ஆசிரியர் தலையங்கம் தொடர்பில் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால் மாநாயக்கர்களும் அரசியலமைப்பும் என்கின்ற தலைப்பிலே இன்றைய கேலி சித்திரம் அமைந்திருக்கிறது. புதிய அரசியலமைப்பு இப்போது அவசியமில்லை, தேர்தல்களை நடத்துவது இப்போதைக்கு முக்கியம் என இலங்கையினுடைய மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படும் மல்வத்து மகாநாயக்கர் திப்பட்டுவாவே ஸ்ரீசுமங்கல தேரர் திட்டவட்டமாக கூறிவிட்டார். அமைச்சர்கள் உட்பட ஐக்கிய தேசிய கட்சியினுடைய எம்பிக்கள் சிலர் அவரை சந்தித்த போதுதான் அவர் இவ்வாறு உறுதிப்பட கூறியிருக்கிறார். புதிய அரசியலமைப்பை கொண்டு வரும் முயற்சிகளுக்கு சிங்கள கடும் போக்காளர்கள் மத்தியிலே கடும் எதிர்ப்பு உருவாக்கி இருக்கும் பின்னணியிலேதான் மகாநாயக்கரும் தமது நிலைப்பாட்டை பகிரங்கமாக கூறியிருக்கிறார் என்கின்ற வகையிலே இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருக்கிறது.
அதேபோன்று இன்றைய தினம் நாங்கள் மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிற கேலி சித்திரம் தொடர்பில் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், தோட்ட தொழிலாளர் கொழுந்து பறித்துக் கொண்டிருக்கிற தோட்ட தொழிலாளர்களிடம் ஒரு பெட்டி கையளிக்கப்படுகிறது. அந்த பெட்டியை அவர் திறந்து பார்க்கிற பொழுது 1000 ரூபாய் என்கின்ற ஒரு பொறிக்கப்பட்ட ஒரு கையுறை அவருடைய முகத்தை தாக்குவது போலத்தான் இன்றைய கேலி சித்திரம் அமைந்திருக்கிறது. அதாவது தொடர்ச்சியாக 1000 ரூபாய் சம்பள அதிகரிப்பு வேண்டும் என கோரி மலையக தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆதரவாக பல்வேறு போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையிலே தான் அவர்களை ஏமாற்றுகிற வகையிலே இந்த 1000 ரூபாய் இதை அரசியல்வாதிகள் முன்னெடுக்கிறார்கள் அல்லது தோட்ட தொழிலாளர்கள் முன்னெடுக்கிறார்கள் என்ற வகையிலே தான் இன்றைய கேலி சித்திரம் சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய தினம் நாங்கள் பார்க்க வேண்டிய மிக முக்கிய செய்திகளாக காணப்படுகின்றது. மேலதிக செய்திகளுக்கு www.athavannews.com என்கிற இணையதளத்திற்குள் பிரவேசிப்பதன் மூலம் நீங்கள் மேலே தகவலை பெற்றுக்கொள்ள முடியும். மீண்டும் மற்றொரு இன்றைய நாளில் நமது பார்வையை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் என்று உங்கள் அன்பின் பேணி. வணக்கம் நேயர்களே.